ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ கவர்மெண்ட் ஜாபில் சேரணும் அப்படின்னு தொடர்ந்து நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருப்பீங்க. நமக்கு இப்போது அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு, டிரைவர் கம் கண்டக்டர், அதாவது டிரைவருடன் கண்டக்டர் அப்படிங்கிற பணிக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அரசு போக்குவரத்து கழக வேலை. 3700க்கும் மேலே வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சமாக 10th படிச்சிருந்தாலே நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, அதற்கான பிற தகுதிகள் என்ன, ஆன்லைனில் நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வெளியிட்டக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான். இது வந்து 20/3/2025 அன்றைக்கு வெளியே இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 போக்குவரத்து கழகங்களில் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பானது அறிவிச்சிருக்காங்க. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா, மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை 364, அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சென்னை 316. ஸோ இதேமாரி எந்தெந்த போக்குவரத்து கழகத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் முழுமையாக பார்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து குறைந்தபட்ச வயது 24 கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபோக வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஓபிசி எவ்வளோ, எஸ்சி எவ்வளோ, எஸ்டி எவ்வளோ, அது ஒவ்வொருத்தருக்கும் வயது வரம்பு தளர்வு இருக்குது. அதுபோக கல்வி தகுதி வந்து நீங்கள் 10th pass பண்ணியிருந்தால் போதும். தமிழில் பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து மினிமம் 10th. Okay, முக்கிய தகுதி வந்து உங்களுக்கு செல்லத்தக்க வாகன ஓட்டுநர், கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் மற்றும் குறைந்தபட்சம் 18 மாதங்கள் கனரக வாகனம் ஓட்டிய அனுபவம். ஸோ இது வந்து ரொம்ப பேசிக். அதாவது தொழில்நுட்ப தகுதி வந்து உங்களுக்கு ஹெவி லைசன்ஸ் இருக்கணும். 18 மாதம் வந்து நீங்கள் டிரைவிங், அதாவது ஹெவி வெஹிக்கிள் ஓட்ட அனுபவம் இருக்கணும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு பேட்ச் இருக்கணும் அப்படின்னு. ஓகே, உயரம் மற்றும் எடை கொடுத்துருக்காங்க, உடல் தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ கண் பார்வை எப்படி இருக்கணும். ஸோ இது மாதிரி முக்கியமான தகுதிகள் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஆல்ரெடி இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின ஒரு விரிவான வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதில் போய்ட்டு முழுமையான தகவல்களை பார்த்துக்கலாம். ஓகே, இது ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, அதற்கான அந்த வெப்சைட் லிங்க், அது ரெண்டையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து தமிழக அரசினுடைய அரசு போக்குவரத்து கழகத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இந்த இணையதளத்தை பயன்படுத்தி தான் நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதோ இதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதில் நீங்கள் ஓப்பன் பண்ணி அப்படின்னா லேட்டஸ்ட் நியூஸ் அந்த இதுக்கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வெளியே இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின தகவல் இருக்குது. So click here for online application for the post of driver. So நம்ம அந்த இதை கிளிக் பண்ணுவோம். அதாவது டிரைவருடன் கண்டக்டர் அப்படின்ற பதவிக்கு தான் இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்ப பதிவு வந்து 21 மார்ச் ஆரம்பிக்குது. ஏப்ரல் 21ல் நமக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து நமக்கு முடியுது. ஸோ வந்து லாஸ்ட் டேட் வரைக்கும் காத்திருக்காமல் பிஃபோராக வந்து அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஓகே, ஆன்லைனில் விண்ணப்பிக்க அந்த ஆப்ஷன் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம் இப்போது.
ஸோ இதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிப்படை, அதாவது ப்ரிலிமினரி ஸ்டேஜ், ஸோ வந்து ஆரம்ப நிலை, ஸோ என்னென்ன தகவல்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்றத ஆப்ஷன் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கும் ஒரு பிரிவு மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது எந்தெந்த போக்குவரத்து கழகத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பணிமனையில் இருக்கக்கூடிய அந்த வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்ற தகவல் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக கோயம்புத்தூர், கும்பகோணம், மதுரை, சேலம். ஸோ நீங்கள் எதுக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அதை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. உதாரணமாக மதுரையை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மதுரை வந்து தேர்வாகிரும். ஸோ அடுத்து வந்து நீங்கள் எந்த போக்குவரத்து கழகத்தில் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க அது மாதிரியான தகவல்கள் மற்றும் உங்களுடைய பெயர், தந்தையின் பெயர், உங்களுடைய பாலினம், அதாவது ஜெண்டர் ஆனா பெண்ணா, ஓகே, அது உங்களுடைய மொபைல் நம்பரு, ஓகே, உங்களுடைய அலைபேசி எண்ணை வந்து உறுதிப்படுத்தவும். அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா Aadhaar, sorry alternative mobile number, அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அலைபேசி எண்ணை உறுதிப்படுத்தும். ஸோ ஓகே, ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பரும் கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அத்தனை காலத்தையும் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அரசு பஸ் அந்த இணையதளத்து மூலமாக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். நீங்கள் சொந்தமாக அப்ளை பண்ணலாம், அல்லது நீங்கள் வந்து இ சேவை மையங்கள் மூலமாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். அதாவது எந்த விதமான தகவல்களும் விடுபடாமல், எந்த விதமான தவறும் நடைபெறாமல் உங்களுக்கு நீங்கள் வந்து இ சேவை மையங்கள் மூலமாக விண்ணப்பிக்கிறது ஒரு உங்களுடைய விண்ணப்பம் வந்து முறையாக வந்து பதிவு செய்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதுக்கீழே உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய சிட்டி, உங்களுடைய மாநிலம், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அஞ்சல் குறியீடு, பின்கோட் நம்பரு, உங்களுடைய பிறந்த இடம். ஸோ உங்களுக்கு நிறைய தகவல்கள் வந்து அடிப்படை தகவல்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சான்றிதழ் எல்லாத்தையுமே கையில், சான்றிதழ் நகல் நீங்கள் கையில் வச்சுக்கலாம். அல்லது அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரிஜினலுடைய சாஃப்ட் காப்பி நீங்கள் வந்து கையில் வச்சுக்கிறது நல்லது. ஸோ தேவையான தகவல்கள் எல்லாத்தையுமே கையில் வச்சுக்கிட்டு குறிப்பாக வந்து சாஃப்ட் காப்பி நீங்கள் வந்து ஒரு பென்ட்ரைவ்ல இதுலேயோ வந்து உங்களுடைய ஒரிஜினல் சான்றிதழுடைய சாஃப்ட் காப்பி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுதான் நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்ன ஃபார்மேட்டில் என்ன கேபி சைஸில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த தெளிவான தகவல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் முழுமையாக வந்து முறையாக அப்ளை பண்ணணும் அப்படின்றது வந்து இ சேவை மையங்களை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஓகே, நீங்கள் அந்த டிரைவர் கம் கண்டக்டர் அந்த பணிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த இணையதள முகவரி மற்றும் அந்த லிங்க் பற்ற முக்கியமான இன்ஃபர்மேஷன் இதுதான். ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து வெளியாகக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.